ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜோதிடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவர் கேட்டார், ஐயா சூரியன் எந்த இடத்தில் இருந்தால் சிறப்பு அப்படின்னு கேட்டார். அவருக்கு உரிய ஒளிப்பதிவு தான் இந்த ஒளிப்பதிவு. உங்கள் லக்கணத்திலிருந்து சூரியன் 1, 3, 6, 10, 11 சூரியன் இருப்பது சிறப்பு. ஐயா 3 6 மறைவிடம் ஸ்தானம்தானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் பொதுவான மறைவு. ஆனால் சூரியனுக்கு 3ஆம் இடமும் 6ஆம் இடமும் மறைவு இல்லை என்று நமது ஜோதிட முன்னோர்களுடைய கருத்து. புலிப்பாணி சித்தர் அவர்கள் தன்னுடைய ஜோதிட 300 என்ற நூலிலே அழகாக குறிப்பிடுகிறார். சூரியன் 1, 3, 6, 10, 11 அமர்ந்தால் என்னென்ன லாபம் கிடைக்கும்? அவன் மனையில் தெய்வங்கள் காத்திருக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அவனுடைய மனையில் தெய்வங்கள் காத்திருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, வாகனம், ஞானம், புத்தி உடையவன். மூணாவது, வளமான புத்திரர்களை பெற்றெடுத்து பேரும் புகழும் அவன் வாங்குவான் என்பது. நான்காவது, அரசன் நேசம். அரசன் நேசன்றா கவர்மெண்ட் ஜாப்பு கிடைக்கிறதுன்னா இந்த சூரியன் 1, 3, 6, 10, 11 இருந்தால் அரசர் அப்படின்னா கவர்மெண்ட் நேசன் என்றால் அரசு பணிக்கு போகிறதுக்கு மிக உகந்த இடம் இந்த இடம். அதுக்கடுத்து சத்துருபங்கன். இந்த இடத்தில் இருந்தால் எதிரிகள் அழிந்து போவார்கள் என்று சொல்கிறார். சத்ருனா எதிரி, பங்கம் அப்படின்னா எதிரி அழிந்து போவார்கள். உங்ககிட்ட யாராவது சண்டை போட்டாங்க, உங்களை வம்பிழுத்தாங்கன்னா அவங்களுக்கு அழிவு வந்துருச்சுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து ஆறாவது பாட்டு, மூர்க்கன் என்று கூறு கூறே அப்படின்னு சொல்கிறார். மூர்க்கன் அப்படின்னா மிகப்பெரிய கோபக்காரன். யார்? இந்த இடத்துல உட்காந்துருந்தா சூரியன் 1, 3, 6, 10, 11 உட்காந்துருந்தா அவன் மிகப்பெரிய கோபக்காரன், டென்ஷன் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறார். இதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கிரகத்துக்காக பார்க்க போகிறோம். எந்தெந்த கிரகம் எங்கே உட்காந்துருந்தால் நல்லது செய்யும் அப்படின்றத இதை எக்ஸாக்டாக இது பதிவு பண்ணிக்கிங்க. இது கரெக்டாக வருது, இந்த விடை உங்களுக்கு வருது. அடுத்து நம்ம அடுத்த ஒரு சந்திரன் எங்கெங்கே இருந்தால் நல்லது அப்படின்ற வீடியோவை பார்ப்போம். அப்படியே 9 கிரகங்களுக்கும் நம்ம பார்ப்போம். நன்றி.